சார், ரீசெண்டாக Samantha வந்து ஒரு பட விழாவில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ரசிகர் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத முதல்ல சினிமாவுக்கு வரும்போது ரசிகர்கள் என்னை வந்து ஒரு நடிகையாக ஏற்றுப்பாங்களா அப்படின்னு தெரியாம தான் வந்தேன். ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சகோதரி Samantha, எனக்கு ஒரு ஞாபகம் வருது. senthazampoovin வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
வாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா.
பின்னாடி ஒரு நடிகை இருப்பாங்க தெரியுமா? அனாதரவாய் கிடக்கிற ஒரு கல்லறைக்கு பக்கத்தில் நேற்றைய தினம் போய் அழுதுட்டு தான் வந்தேன்.
சார், இப்போது பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க, அந்த நடிகையோட கல்லறைக்கு போயிட்டு நான் கதறி கதறி அழுதுன்ற மாதிரி சொன்னீங்க. அந்த நடிகையோட கல்லறைக்கு போகிறதுக்கு என்ன அவசியம் சார்?
இல்லை, நான் திரைப்படத்தை சார்ந்தவன், கதறி கதறி அழுகலை. அந்த கல்லறையை பார்த்ததும் கண்ணீர் கலங்கியது. ஏன்னா அந்த கல்லறை பாருங்க, மேலே இருக்கிற அவர்கள் படம் பொறித்த அந்த கல்வெட்டை தூக்கிக்கிட்டு போயிட்டான் எந்த அயோக்கிய பயலும் பேத்து.
ம். ஓகே. நீங்கள் கடைசியாக அந்த கல்வெட்டு எப்போ பார்த்தீங்க சார்?
இப்போ தான் முந்தா நாள் தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
இல்லை, நீங்கள் இதை பார்த்தீங்க, அந்த படம் பொறித்த அந்த கல்வெட்டு இருக்கு.
அது நான் எப்போதுமே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் போய் பார்க்கும்போது அது இருந்தது.
6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தது.
ஆனால் இப்போ வந்து அது இல்லை. கிட்டத்தட்ட 18 வயசு 19 வயசுக்குள்ள ஒரு ஆளுமை மிகுந்த நடிகையாக வளர்ந்து தேசிய விருது வாங்கிய நடிகை தற்கொலை செய்கிற அளவிற்கு போயிருக்கிறார் என்றால் அதற்கு பின்னணியில்
ம். இப்போ நீங்கள் எல்லாமே சொன்னீங்க சார். ஆனால் அவங்க தற்கொலை பண்ணதுக்கு என்ன காரணன்றதை நீங்கள் சொல்லவே இல்லை.
இல்லை, இயக்குனர் பாலு மகேந்திராவுக்கும் ஷோபாவுக்கும் ஒரு மிகப்பெரிய கள்ளத்தொடர்பு இருந்ததாகவும், பிறகு அவர்களை திருமணம் செய்து கொண்டதாகவும், அவருடைய தாயார் அதை அனுமதிக்க மறுத்ததாகவும் சில செய்திகள்லாம் அந்த காலகட்டத்தில் 80களில் பயங்கரமாக பேசப்பட்டது.
ம். ம். ம்.
இந்த தற்கொலைக்கு தூண்டிய வகையில் பாலு மகேந்திரா அவர்கள் பின்னணியில் இருப்பதாக கருதுகிறார்கள். ஏனென்றால் அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற போது பாலு மகேந்திரா தனியாக போய் எம்ஜிஆரை சந்தித்து இந்த வழக்கை நிர்மூலமாக இல்லாமல் ஆக்கிவிட்ட பெருமையும் பாலு மகேந்திராவுக்கு.
ம்.
இன்னைக்கு Samantha வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் வருகிற போது பயந்தேன், என்னை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று யோசித்தேன்னு சொல்லுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார் என்றால், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லக்கூடிய மண் தமிழ்நாட்டு மண்.
ம். ம்.
ஆனால் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். இந்த ரசிகர்களுக்காக நீங்கள் என்ன அறிவுரை சொல்லியிருக்கிறீர்கள்? இந்த ரசிகர்களை எப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறீர்கள்? உங்களுடைய படம் வெற்றி பெற வேண்டும், ஆனால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உள்ளாடைகளை காட்டி எம் மக்களை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது.
இப்போ இந்த நடிகைக்கெல்லாம் வந்து கோயில் கட்டுறாங்க சார். ஏற்கனவே வந்து குஷ்புக்கு கோயில் கட்டினதா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக Samantha கூட கோயில் கட்டியிருக்காரு ஒருத்தர். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அருவருப்பாக நான் பார்க்கிறேன். அந்த மண்ணிற்கு உகந்த செயல்பாடு அதல்ல.
நடிகைக்கு ஏன்டா நீங்கள் போய் கோயில் கட்டுறீங்க? உங்களுக்கு என்னடா இப்போ அவசியம்? இல்லை ஒருவேளை இவங்க வந்து இது போன்ற நடிகைகளை நிர்வாண கோலத்தோடு பார்க்கணும்னு கனவுலே வாழ்ந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. உள்ள கருவறைக்குள்ள வச்சிருக்கிற சிலையை நிர்வாணமாக வச்சிருக்கிறாங்களா என்னங்கிறதையும் நம்ம போய் பார்க்கணும்.
ம்.
சித்தர்கள் அம்மனத்தோடு நிற்கிறதை போல Samantha வும் குஷ்பும் அம்மனத்தோடு நிற்கிறத நானும் பார்க்கணும்னு சொல்லிக்கிறேன். கோயில் கட்டுங்கடா, பைத்தியக்கார கூட்டம் இல்லை அது.
KeerthySuresh சார்.
ம்
இவங்க வந்து தமிழ்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாலிவுட்லயும் சில படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
இங்க தமிழ்நாட்டுல நடிச்சத விட அவங்க பாலிவுட் போனப்போ அவங்களோட கவர்ச்சி வந்து அப்படியே மாறிடுச்சு. நிறைய கவர்ச்சியான உடைகள் அணிகிறது இருந்தது.
ம் புருஷன் கண்டிச்சானா இல்லையான்னு தெரியல. கல்யாணம் பண்ணியாச்சுல கீர்த்தி சுரேஷ்க்கு. புருஷனுக்கிட்ட காட்ட வேண்டிய உறுப்புகளை பொதுமக்களிடம் காட்டக்கூடாது.
BBT Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல திரு முகில் வீரப்பன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ரீசெண்டாக Samantha வந்து ஒரு பட விழால வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ரசிகர் இல்லாம நான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத முதல்ல சினிமாவுக்கு வரும்போது ரசிகர்கள் என்னை வந்து ஒரு நடிகையா ஏத்துப்பாங்களா அப்படின்னு தெரியாம தான் வந்தேன். ஆனா எனக்கு இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சகோதரி Samantha. எனக்கு ஒரு ஞாபகம் வருது, senthazampoovin வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
ம்.
இந்த பாட்டுக்கு அந்த காரில் அழகாக அப்படியே ஓட்டிக்கிட்டு மலை சாலையில் அப்படி வருகிற பின்னாடி ஒரு நடிகை இருப்பாங்க தெரியுமா?
ஆமா.
ஏவிஎம் சுடுகாட்டில் புதைக்கப்பட்டு அனாதரவாய் கிடக்கிற ஒரு கல்லறைக்கு பக்கத்தில் நேற்றைய தினம் போய் அழுதுட்டு தான் வந்தேன்.
ம்.
1980ல் அவங்க இறந்தாங்க.
ம்.
அப்போல்லாம் நம்ம வந்து பிறந்து ஒரு வயசு தவழுகிற காலகட்டம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால், தேசிய விருது வாங்கிய நடிகை
ம். ம்.
அவங்க ஒரு பேட்டியில் சொன்னாங்க, நான் நடிக்க மட்டுமே வந்தேன்,
ம்.
ஆனால் ஏற்றுக்கொண்டார்கள், நான் ஏற்க முடியாமல் தவிர்க்கிறேன். நான் அவ்வளோ பெரிய ஆளுமை, அவங்க தேசிய விருது வாங்கிய நடிகை.
ம்.
இன்றைக்கி Samantha வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் வருகிற போது பயந்தேன், என்னை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்று யோசித்தேன்னு சொல்லுகிற இடத்திற்கு வந்திருக்கிறார் என்றால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த நடிகர்களாக இருந்தாலும் நடிகைகளாக இருந்தாலும் பிறமொழிக்காரர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மண் தமிழ் மண்.
ம். ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லக்கூடிய மண் தமிழ்நாட்டு மண்.
ம்.
நீங்கள் இங்கே இருக்கிற ஆளுமை நிறைந்த நடிகர்களும் நடிகைகளும் என்ன தமிழ்நாட்டுக்காரர்களா?
ம்.
சூப்பர் ஸ்டாரே நம்ம நாட்டுக்காரர் கிடையாது, ஆனால் நாம் சூப்பர் ஸ்டாராக ஆக்கி வைத்திருக்கிறோம்.
ஆமா.
குஷ்பு நம்ம நாட்டுக்காரராக கோயில் கட்டி அழகு பார்த்திருக்கிறோம்.
ம்.
ஆடை இல்லாமல் நடித்தால் கூட சில்க் சுமிதாவை இன்றும் நாம் ரசிக்கிறோம். அவரை போல ஒரு நடிகை உலகத்தில் பிறப்பது அரிது.
ம்.
என் பார்வையில் அவர்கள் கண்கள் நடிக்கும், இமைகள் நடிக்கும், சில்க் ஸ்மிதாவை பற்றி நான் பேசினேன்னா எனக்கு கண்ணு கலங்கும்.
ம்.
ஏன் தெரியுமா? அவர்கள் படங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் படங்கள் பார்த்து தான் தமிழ் சினிமாவிற்கும் நாம் செல்ல வேண்டும் என்று எனக்கு தூண்டியது.
ம்.
மாபெரும் நடிகை,
ம்.
அவரை போல ஒரு அழகு, அவரை போல ஒரு எண்ணம், பார்வை, அந்த நயம், நடிப்பு இந்த தமிழ் மண் ஏற்றுக்கொண்டது. அவரும் தமிழச்சி இல்லை.
ம்.
இன்னைக்கு Samantha வை இந்த தமிழ் சமூகம் ஏற்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய நடிப்பு. அங்கீகரித்திருக்கிறது தமிழ்நாடு.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்கிற கேள்வியை நான் வைக்கிறேன்.
ம்.
இந்த ரசிகர்களுக்காக நீங்கள் என்ன அறிவுரை சொல்லியிருக்கிறீர்கள்? இந்த ரசிகர்களை எப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறீர்கள் என்றால் எதுவுமே இல்லை. ஆனால் உங்களை ஏற்றுக்கொண்டார்கள். தொடர்ச்சியாக தமிழ் மண்ணில் நீண்ட நெடிய காலமாக ஒரு நடிகை கோலோச்சுவது என்பது சாதாரண காரியம் அல்ல.
ம்.
அதற்கு எடுத்துக்காட்டு ஒரு தமிழ் நடிகையாக தன் இறுதி மூச்சு வரை இந்த மண்ணிற்காக வாழ்ந்த நடித்த மனோரமாவை நாம் நினைவு கூர்ந்து பார்க்கணும். இன்றைக்கு ஆளுமை மிகுந்த நடிகையாக கோடிக்கணக்கான ரசிகர்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைத்த மாபெரும் மகத்தான நடிகை கோவை சரளாவை நாம் மணிக்கணக்கிலே பேச முடியும்.
ம்.
இன்றும் திரைப்படங்களில் அவருடைய முகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Samantha என்கிற ஒரு ஆளுமை மிகுந்த நடிகையாக அங்கீகரித்திருக்கிறது தமிழ்நாடு என்றால் உங்களுடைய நடிப்பிற்காக கிடைத்த பரிசு அல்ல, உங்களை நேசிக்கிறதுக்கான பரிசு.
ம்.
உங்களுடைய நடிப்புகள் சில படங்கள் தோல்வி அடைந்திருக்கிறது, பல படங்கள் வெற்றி அடைந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிற்குரிய கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல்.
ம்.
நாங்கள் ஏற்றிருக்கிறோம் உங்களை. ஆகையால் Samantha வுனுடைய இந்த இது நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நடிக்க வந்திருக்கிற Samantha அவர்கள் சுபம் என்ற படத்தை தானே தயாரித்து இன்னைக்கு வெளியிடுவதற்கான அந்த நிகழ்வுகளில் அவர் அப்படி பேசியிருக்கிறார்.
ம். ம்.
அதை தாண்டி இந்த மண்ணிற்கு உகுந்த மரியாதையற்ற சொல்லாடல்களை அவர் எந்த இடத்திலும் பேசவில்லை என்பதை நாங்கள் பாராட்டுகிறோம்.
ம்.
உங்களுடைய படம் வெற்றி பெற வேண்டும். ஆனால் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உள்ளாடைகளை காட்டி எம் மக்களை உதாசீனப்படுத்தி விடக்கூடாது.
ம். ம்.
அரை நிர்வாணப்படுத்தி காட்டி எம் மக்களை அலங்கோலப்படுத்தி விடக்கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை இந்த ரசிகர்களுடைய அன்பு நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது என்று பேசுகிற Samantha அவர்கள் அந்த அன்பிற்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
சுபம் என்கிற இந்த திரைக்காவியம் உங்களுக்கு பணப்பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களுடைய மேனிகளை தவறுதலாக காட்டிவிடக்கூடாது.
ம்.
அப்படி நீங்கள் காட்டியிருப்பீர்களே ஆனால் அந்த படத்தை தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பார்கள். புறக்கணித்த வரலாறுகள் ஏராளமானவை இருக்கிறது தமிழ்நாட்டு திரைப்படத்துறையில்.
ம்.
ஆகையால் Samantha அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு ரசிகனுடைய அன்பை அவர் உண்மையிலேயே உள்வாங்கி கொண்டிருந்தால் இந்த தமிழ்நாட்டிற்கு அவர் ஏதாவது நன்மைகள் செய்யணும். அதை அரசியலில் சேர்ந்தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை.
ம்.
அடுத்து வளர்ந்து வருகிற அடுத்து வருகிற நடிகைகளுக்கு தகுந்த முன்னோட்டமாக தமிழ் சினிமாவில் இப்படித்தான் நாம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த மக்கள் அங்கீகரிக்க மறுப்பார்கள் என்று அறிவுரை சொல்லக்கூடிய இடத்தில் இன்றைக்கு மூத்த நடிகையாக Samantha இருப்பதால் அவருடைய இந்த சுபம் படம் வெற்றி பெற நாமும் வாழ்த்துகிறோம்.
ம். ம். இப்போ
ஒரு நல்ல திரைக்காவியத்தை அவர் படைத்து கொடுப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ஓகே. சார், இப்போ பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, அந்த நடிகையோட கல்லறைக்கு போயிட்டு நான் கதறி கதறி அழுதன்ற மாரி சொன்னீங்க. அந்த நடிகையோட கல்லறைக்கு போறதுக்கு என்ன அவசியம் சார்?
இல்லை, நான் திரைப்படத்தை சார்ந்தவன், கதறி கதறி எழுகலை. அந்த கல்லறையை பார்த்ததும் கண்ணீர் கலங்கியது. ஏன்னா அவர் நடித்த அந்த MullumMalarum படம் நான் பார்த்தவன், பாலு மகேந்திரா இயக்கத்தில்.
ம்.
கலை இளவரசி என்று சொல்லக்கூடிய ஊர்வசி Shoba என்கிற அந்த மாபெரும் மகத்தான தேசிய விருது வாங்கிய நடிகை, ஏவிஎம் கல்லறையின் ஒரு மூலையில் அவருடைய படம் பொறித்த கல்வெட்டு, அதை கூட பெயர்த்து எடுத்து கொண்டு போய் விற்று தின்னார்களா என்றே தெரியவில்லை.
ம். ம்.
அந்த இருக்கு
இப்போ அந்த இது படம் அதுல இல்ல.
608ன்னு போட்டு நம்பர் போட்டு வச்சு தேசிய விருது பெற்ற ஒரு நடிகை.
ம்.
எதுக்காக நான் அதுக்கு வர்றேன்னு சொன்னால், இந்த நடிகர்கள் சங்கம்னு ஒன்று சங்கம் வச்சுருக்காங்கல்ல,
ஆமா.
நடிகை Shoba எவ்வளோ பெரிய நடிகை, தேசிய விருது வாங்கிய நடிகை, அவருடைய கல்லறை அனாதரவாக நிற்கிறது. அதை கையகப்படுத்தி அந்த கலைத்தாயினுடைய நினைவை போற்றுகிற வகையில் வருடந்தோறும் அவர் அதில் எழுதியிருக்காங்க.
ம்.
அதாவது பிறந்த தேதி செப்டம்பர் 23 1961, மறைந்த தேதி வந்து 1980 அவங்க இறந்துருக்காங்க.
ம்.
அது ஒழுங்கு அந்த கல்லறையெல்லாம் வந்து அந்த எழுத்துக்கள்லாம் அழிஞ்சு போயிருக்கு.
ம்.
அந்த கல்லறை பாருங்க, மேலே இருக்கிற அவர்கள் படம் பொறித்த அந்த கல்வெட்டை தூக்கிக்கிட்டு போயிட்டான் எந்த அயோக்கிய பயலும் பேத்து.
ம். ஓகே. நீங்க கடைசியா அந்த கல்வெட்டு எப்ப பார்த்தீங்க சார்?
இப்போ தான் முந்தா நாள் தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
இல்ல, நீங்க இத பார்த்தீங்க. அந்த படம் பொறித்த அந்த கல்வெட்டு இருந்தது.
அது நான் எப்போதுமே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் போய் பார்க்கும்போது அது இருந்தது.
6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தது. ஆ.
ஆனால் இப்போ வந்து அது இல்லை. எதுக்குன்னா, இந்த மாபெரும் ஒரு தேசிய விருது வாங்கிய நடிகை, எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மண்ணில் ஏதோ ஒரு கருத்தியலை விதைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள், ஏதோ ஒரு வகையில் என்னை ஆட்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
ஏன் அவங்கள பிடிக்கும்? அந்த பாட்டு, senthazampoovin வந்தாடும் தென்றல் என் மீது மோது, ஒரு கிராமத்து முகச்சாயலில் அந்த மகிழுந்து உட்கார்ந்து தலையை அசைத்தவாறு அவர்கள் ரசித்து கொண்டு அந்த மலைகளை செல்கிற அந்த காட்சிகள் இன்னும் என் கண்களில் ஒத்தி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஆக இது போன்ற நடிகைகள் இன்றைக்கும் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்கிற கேள்வியெல்லாம் இதற்குள் இருக்கிறது.
ம்.
கிட்டத்தட்ட 18 வயசு 19 வயசுக்குள்ள ஒரு ஆளுமை மிகுந்த நடிகையாக வளர்ந்து தேசிய விருது வாங்கிய நடிகை தற்கொலை செய்கிற அளவிற்கு போயிருக்கிறார் என்றால் அதற்கு பின்னணியில் வந்து நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் இல்லை இது வந்து அடிச்சு கொண்டுட்டாங்கன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து தற்கொலைன்னாங்க.
ம். ம். ம்.
நான் திட்டமிட்டு சொல்கிறேன், அது தற்கொலை.
தற்கொலை தான் அவங்க பண்ணிக்கிட்டாங்களா?
100% தற்கொலை செய்து கொண்டார்கள் 1980.
ம்.
அப்போ இது போன்ற நடிகைகள் தமிழ்நாட்டில் தேசிய விருது வாங்கியிருக்கிறாங்க. நடித்த படங்கள் குறைவாக இருந்தாலும் அதற்குள்ள ஒரு தேசிய விருது வாங்குகிற அளவிற்கு அவருடைய நடிப்பு ஆளுமை இருக்கிறது என்றால் அவர்களை நாம் போற்ற வேண்டும்.
ம்.
ஏன்னா நான் சினிமாவில் இருக்கிறதுனால அதை நான் பேசுகிறேன்.
ம். ம்.
ரத்தம் கசிகிறது நமக்கு. இவ்வளவு ஆளுமை மிக்க நடிகைகள்லாம் தவறுதலான முடிவுகளுக்கு போய் சிறிய வயதிலேயே தன் உயிரை மாய்த்து கொண்டு இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை வணங்குகிற இடத்தில், அவர்களை போற்றுகிற இடத்தில் தமிழ் திரைப்பட நடிகர்கள் சங்கம் முன்வர வேண்டும்.
ம். ம்.
ஆனால் இந்த நடிகர் சங்கம் எல்லாம் கட்டிங்கிலே இருக்கான், எல்லாம் புட்டிங்கில் இருக்கான்.
ம்.
எப்படி இது போன்ற நடிகைகளுடைய அந்த நினைவுகளை அவர்கள் சுமந்து வருவார்கள்? இதெல்லாம் வன்மையாக வந்து கண்டிக்க வேண்டிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நடிகர் சங்கம்னு ஒரு பிரமாண்ட கட்டடத்தை கட்டுறீங்க, அவன் 1 கோடி கொடுக்குறான், அவன் 2 கோடி. அந்த ஆளுமை மிகுந்த நடிகைகளை நினைவு கூறுகிறதற்கு கூட வக்கற்றவர்களாக தமிழ் திரையுலகத்தின் நடிகர் சங்கங்கள் போன்ற இன்ன பிற சங்கங்கள் இந்த நாட்டில் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த சங்கங்களை இழுத்து மூடிவிட்டு கடந்து போவதுதான் சரியானதாக இருக்கும் என்றே நான் கருதுகிறேன்.
ம். இப்போ நீங்க எல்லாமே சொன்னீங்க சார். ஆனா அவங்க தற்கொலை பண்ணதுக்கு என்ன காரணம்ன்றத நீங்க சொல்லவே இல்ல.
இல்லை, இயக்குனர் பாலு மகேந்திராவுக்கும் ஷோபாவுக்கும் ஒரு மிகப்பெரிய கள்ளத்தொடர்பு இருந்ததாகவும், பிறகு அவர்களை திருமணம் செய்து கொண்டதாகவும், அவருடைய தாயார் அதை அனுமதிக்க மறுத்ததாகவும் சில செய்திகள்லாம் அந்த காலகட்டத்தில் 80களில் பயங்கரமாக பேசப்பட்டது.
ம். ம். ம்.
இந்த கொலைக்கு பின்னணியில் அந்த கொலை என்று சொல்வதை விட இது தற்கொலை, இந்த தற்கொலைக்கு தூண்டிய வகையில் பாலு மகேந்திரா அவர்கள் பின்னணியில் இருப்பதாக கருதுகிறார்கள்.
ம்.
ஏனென்றால் அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற போது பாலு மகேந்திரா தனியாக போய் எம்ஜிஆரை சந்தித்து இந்த வழக்கை நிர்மூலமாக இல்லாமல் ஆக்கிவிட்ட பெருமையும் பாலு மகேந்திராவுக்கு உண்டு.
ம்.
அதை தீர விசாரிக்கப்படவில்லை.
ம்.
ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற அந்த விடயங்களை வடபழனி காவல் நிலையம் முறையாக விசாரிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது.
ம்.
எம்ஜிஆர் தான் அதை மூடி மறைத்தார் என்கிற செய்தியும் உள்ளடங்கியிருக்கிறது.
ம்.
ஆகையால் Shoba போன்ற ஆளுமை மிக்க நடிகைகள், அங்கீகரிக்கப்பட வேண்டிய நடிகைகள், அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்திகளை நாம் இன்னமும் வெளிக்கொண்டு வராமல் இருக்கிறோம் என்பதுதான் வெக்கத்தில் வெக்கமாக இருக்கிறது.
ம். ம். ம்.
Shoba போன்ற ஆளுமை மிகுந்த அந்த நடிகைகளுக்கு செமார்ந்த வீர வணக்கம் நமது சார்பிலே நாங்கள் உறுத்தாக்கிறோம்.
ம். ஓகே. இப்போ நீங்க அவங்க கல்லறைக்கு போணும்னு சொன்னீங்க. நீங்க இந்த மாரி இவங்களோட கல்லறைக்கு மட்டும் தான் போவீங்களா? இல்ல வேற ஏதாவது நடிகைகளோட கல்லறைக்கும் போயிருக்கீங்களா?
இல்லை, நான் பொதுவாக வந்து இப்பொழுதெல்லாம் எந்த நடிகர் நடிகைகளும் புதைக்கப்படுவதில் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
Shoba போன்றவர்களும் அங்கே அந்த பக்கத்திலே நாம் ஆளுகிற பகுதியிலே இருப்பதால் நான் அதை கடந்து செல்லுகிற போது அவர் கல்லறையிலே ஏதோ ஒரு இனப்புரிதலோடு, அவர்களை நான் பார்த்தது கிடையாது.
ம். ம்.
அவர்கள் சாகிற போது நாம் பிறந்திருக்கிறோம்.
ம்.
அவர்களை பிறகு ரசித்திருக்கிறோம், படம் பார்த்து ரசித்திருக்கிறோம். ஒரு ஈர்ப்பு, நாமும் தமிழ் திரையுலகில் தானே இருக்கிறோம்.
ம்.
இந்த திரையுலகை ஆண்ட ஒரு மாபெரும் இளவரசியாக வாழ்ந்த இந்த Shoba போன்றவர்கள் இந்த மண்ணிலே ஒரு மூலையிலே யாரும் ஆதரிக்காத வண்ணம் முடங்கி கிடக்கிறது அந்த கல்லறை என்றால் பார்க்கிற போதே நம்மளுக்கு கண்கள் ததும்பும்.
ம்.
ஆகையால் இன்னொன்று ஒரு ஆத்ம திருப்தி, இந்த திரையுலகில் ஒரு பெரிய சாதனையை படைத்து விட்டு மாண்டு போயிருக்கிற இந்த மகத்தான இளவரசி Shoba எங்களுக்கும் நல்வழி காட்டுங்கள் என்று ஒரு நம்பிக்கையில் அந்த கல்லறைக்கு நான் செல்வது.
ம். ம். ஓகே. இப்போ இந்த நடிகைக்கெல்லாம் வந்து கோயில் கட்டுறாங்க சார். ஏற்கனவே வந்து குஷ்புக்கு கோயில் கட்டினதா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக Samantha கூட கோயில் கட்டியிருக்காரு ஒருத்தர். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது அருவருப்பாக நான் பார்க்கிறேன்.
ம்.
மண்ணிற்கு உகந்த செயல்பாடு அதல்ல. அதாவது பழம்பெரும் நடிகை இன்னைக்கு மனோரமா போன்ற நடிகைகள்லாம் இந்த மண்ணிலே ஒரு புரட்சியையும் ஏற்படுத்தியவர்கள்.
ம்.
ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு மறைந்து இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய கல்லறைகள் கடவுளாக்கப்படவில்லை.
ம்.
ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கிற போதே உங்களுக்கு கோயில் கட்டுகிறார்கள் என்றால் சில பைத்தியங்கள் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது.
ம்.
ஒரு நடிகைக்கு கோயில் கட்டுகிறார்கள் என்றால் அவர்கள் ஏதோ மொனப்பித்து போய் பிடித்து திரிகிறார்கள் என்று நம்மளுக்கு தோன்றுகிறது.
ம்.
எவனாவது காமராஜரை போய் கடவுளாக கும்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? கல்விக்கண் திறந்த மாபெரும் புரட்சியாளன் கக்கனை கும்பிடுகிற வழிபாட்டு முறை உண்டா?
ம்.
ஏன் நடிகர் திலகம் இருக்கிறார்.
ம்.
வீரபாண்டிய கட்டபொம்மனில் அவர் அசைத்த அசைவுகள், உனக்கு ஏதடா வரி என்று பேசுகிற அந்த வசனங்களில் அவர் முக சதைகள் கூட ஆடும்.
ம்.
அவர் இன்றைக்கு இறந்து போய் அவருடைய கல்லறை நமக்கு காட்சியாக இருக்கிறது. அதை கோவிலாக கும்பிடுகிறார்களா?
ம்.
சில பைத்தியங்கள் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது. குஷ்புக்கு கோயில் கட்டினாங்க, என்னாச்சு? கட்டினவங்க
ம்.
குஷ்பு இப்போ எங்கே நிக்கி? இந்த மண்ணிற்கு எதிரான இயக்கங்களில் போய் சேர்ந்து கொண்டு இந்த மக்களை முட்டாளாக்குகிற இடத்தில் குஷ்பு இருக்கிறார்.
ம். ம்.
நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். குஷ்பு யார்? குஷ்பு என்ன தமிழ்நாட்டுக்காரியா?
ம்.
தமிழ்நாட்டிற்கும் அவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? சுந்தர்சியை திருமணம் செய்து கொண்டால் நான் தமிழ்நாட்டுக்காரி என்று அங்கீகரிக்க தமிழ்நாட்டு மக்கள் உடன்படுவார்களா? பிறப்பால் தமிழனாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழருடைய விடயங்கள்.
ம். ஓகே.
இன்னைக்கு Samantha வுக்கு கோயில் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் இதையெல்லாம் Samantha போன்றவர்கள் கண்டிக்க வேண்டும்.
ம்.
குஷ்பு கண்டிக்கவில்லை, ஆனால் Samantha கண்டித்திருக்க வேண்டும்.
ம்.
ஏனென்றால் அடுத்து வருகிற நடிகைகளுக்கும் இதே நிலைப்பாடை உருவாக்க விடாமல். அன்னைக்கு குஷ்பு கண்டிச்சிருந்தா இன்னைக்கு Samantha வுக்கு கோயில் கட்டுவானா
ம்.
அந்த பைத்தியக்கார கூட்டம்? நடிகைக்கு ஏன்டா நீங்கள் போய் கோயில் கட்டுறீங்க? உங்களுக்கு என்னடா இப்போ அவசியம்? இல்லை ஒருவேளை இவங்க வந்து இது போன்ற நடிகைகளை நிர்வாண கோலத்தோடு பார்க்கணும்னு கனவுலே வாழ்ந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. உள்ள கருவறைக்குள்ள வச்சிருக்கிற சிலையை நிர்வாணமாக வச்சிருக்கிறாங்களா என்னங்கிறதையும் நம்ம போய் பார்க்கணும்.
ம்.
கோயில் கட்டுறா கருவறைக்குள்ள சாமி இது அந்த சிலைகள் இருக்கணும்ல.
ம்.
சித்தர்கள் அம்மனத்தோடு நிற்கிறதை போல Samantha வும் குஷ்பும் அம்மனத்தோடு நிற்கிறத நானும் பார்க்கணும்னு துடிக்கிறேன். கோயில் கட்டுங்கடா, பைத்தியக்கார கூட்டம் இல்லை அதெல்லாம்.
ம்.
எவ்வளோ வெக்கமாக இருக்கிறது இதெல்லாம். அருவருக்கத்தக்க வகையில் இது போன்ற கோவில்கள் கட்டுவதை அனுமதிக்கக்கூடாது.
ம்.
இது போன்ற நடிகைகள் குஷ்பு அனுமதித்தால் Samantha வுக்கு கட்டினோம், Samantha அனுமதித்தால் இனிமே வேற ஒரு நடிகை கட்டுவோம்னு சொன்னால் இந்த கலாச்சாரத்திற்கு ஒவ்வாத காரியமாக நான் பார்க்கிறேன்.
ம். ம். ஓகே. இப்போ அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, KeerthySuresh சார். இவங்க வந்து தமிழ்ல நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து பாலிவுட்லயும் சில படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ இங்க தமிழ்நாட்டுல நடிச்சதை விட அவங்க பாலிவுட் போனப்போ அவங்களோட கவர்ச்சி வந்து அப்படியே மாறிடுச்சு. நிறைய கவர்ச்சியான உடைகள் அணிகிறது இருந்தது.
ம்
அவங்க வந்து நான் என்னோட ஆடைகளை ரொம்ப கவனமா அணிவிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
புருஷன் கண்டிச்சானா இல்லையான்னு தெரியல. கல்யாணம் பண்ணியாச்சுல KeerthySuresh க்கு.
ஆமா.
அதை பாருங்கள், ரிவால்டர் ரீட்டான்னு ஒரு படம், அதுக்கப்புறம் வந்து கன்னி வெடின்னு 2 படம் கையில் வச்சுக்கிட்டு இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தெலுங்கு படத்தில் எல்லாம் நான் நடிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
ம். ம்.
உங்களுடைய உள்மேனிகளை காட்டி தான் இந்த மக்களிடத்தில் போய் சேர வேண்டும் என்று KeerthySuresh போனாங்க. ஏன்னா KeerthySuresh வந்து அந்த முகம் ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்துருங்க.
ம்.
அவங்க நடித்த படங்கள் ஒரு சில படங்கள் நான் பார்த்துருக்கேன். நடிப்பும் இயல்பாகவே இருக்கும். இந்த மண்ணுக்கு ஏற்ற படங்களில், இந்த மண்ணுக்கேற்ற கதாபாத்திரங்களில் KeerthySuresh நடித்ததால் வெற்றி பெற்றார்.
ம்.
நீங்கள் இனிமேல் அரை நிர்வாணத்தோடு நான் உடைகளில் கவனம் செலுத்துகிறேன்னு சொல்லுகிற அளவிற்கு உங்கள் எண்ணம் வந்திருக்கிறது என்றால் அங்கே ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
தயவுசெய்து உங்கள் புருஷனோட நல்லா நிம்மதியாக வாழ்ந்துக்குங்க. ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு, அதை அழகாக பயன்படுத்திக்கங்க.
ம்.
புருஷனுக்கிட்ட காட்ட வேண்டிய உறுப்புகளை பொதுமக்களிடம் காட்டக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது.
ம்.
KeerthySuresh போன்ற ஆளுமை மிகுந்த நடிகைகள் தமிழ்நாட்டில்
ம்.
ஒரு வரையறை வைத்து நடிக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை நம்பி வருகிற இளைஞர் பட்டாளம் நீங்கள் காட்டுகிற ஆடைகளுக்குள் ஒளிந்து கொள்வதைப் போல இருக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் போடுகிற ஆடையை ரசிக்கலாம், அந்தரங்கங்களை ரசித்து விடக்கூடாது. அது ரொம்ப கவனமானது. ஆனால் KeerthySuresh போன்றவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்கள் நடிகையாக அங்கீகரிக்கப்பட்டதற்கு காரணம் உங்களுடைய நடிப்பு.
ம். ம்.
அந்த நடிப்பு ஒரு கௌரவமாக இருந்ததால் அங்கீகரித்தோம்.
ம்.
கவர்ச்சியாக நீங்கள் நடித்தீர்கள் என்றால் கல்லை கொண்டு அடிப்பார்கள் தமிழர்கள்.
ம்.
ஏன்னா இன்னொன்று, திருமணத்திற்கு பிறகு எந்த நடிகையும் வந்து முன்னணி கதாபாத்திரங்களில் ஒரு ஹீரோயினி அப்படிங்கிற ரேஞ்சில் நடித்து விட முடியாது.
ம். ம்.
இப்போ கயல்னு ஒரு பொண்ணு தமிழ்நாட்டில் நடித்தாங்க.
ம்.
எனக்கு பிடித்த நடிகை.
ம்.
அவருடைய நடிப்பை நான் ரசித்திருக்கிறேன்.
ஆனால் அவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. இன்னும் அந்த பால்வடியா முகம் பார்க்க பார்க்க நம்மளை பார்க்க வைக்கும்.
ம்.
அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பெண் குழந்தை பிறந்துச்சு.
ம்.
அந்த பெண் குழந்தைக்கு சாதி சான்றே கிடையாது, மதச்சான்றும் கிடையாதுன்னு சொல்லி ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்குல்ல.
ஆமா.
ஒரு கயல் அப்படிங்கிற அந்த பொண்ணு ஒரு புரட்சியை இந்த மண்ணிலே நடித்ததற்காக விதைத்ததைப் போல Samantha போன்றவர்கள் அல்லது இந்த கீர்த்தி சுரேஷை போன்றவர்கள் யோசிக்கணும்.
ம். ம். KeerthySuresh.
இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, அடுத்து குழந்தை மகப்பேறு திட்டங்கள் இருக்கிறது.
ம்.
பிறக்கிற குழந்தையை பக்குவமாக வளர்த்தெடுத்து தமிழ் மண்ணுக்கு உரிய கலாச்சாரத்தோடு வளர்க்க வேண்டும். நீங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தால்
ம்.
கயலை போல ஒரு புரட்சியை செய்யுங்கள். கவர்ச்சி காட்டி ஒரு புரட்சி செய்ய தயவு செய்து நீங்கள் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை.
ம்.
ஏன்னா இந்த மக்கள் காலங்காலமாக சில்சுமிதா மட்டுமல்ல, டிஸ்கோசாந்தி காலம் முதல் இன்றைக்கு வரை பல பேரை இந்த தமிழ் மண் திரையுலகில் பார்த்து ரசித்திருக்கிறது.
ம். ம். ம்.
உங்களை பார்த்து ரசிப்பதற்கு உங்களிடத்திலே ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு கணவருக்கு மனைவி. அவர் ரசிக்கிற இடத்தில் உங்கள் உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இங்கே இருக்கிற தமிழ் சினிமாவின் ரசிகர்களை பார்த்து உங்கள் உடலை காட்டி அருவருக்கத்தக்க வகையில் நீங்கள் நடந்து கொள்வீர்களேயானால் தமிழ்நாடு ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது.
ஓகே சார், உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.